தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நான் எங்கேருந்து பேசுகிறேன்னா, திருவேற்காடு நகராட்சி 4 மாதமாக புகார் சொல்கிறேன். இந்த குப்பையை பாருங்கள். குப்பையை வந்து பிரிக்காமல் மாதம் திருவேற்காடு நகராட்சியில் பில்லு போடுறாங்க. இது சம்மந்தமாக மேலதிகாரி நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்கள்கிட்ட பல முறை புகார் கொடுத்துருக்கோம். இந்த திருவேற்காடு நகராட்சி ஆணையரும் விஜயகுமார் அவர்களும் கூட்டு சேர்ந்துன்னு ஆய்வு பண்ணாமல் மக்கள் வரி பணத்துலேருந்து மாதம் 60 லட்ச ரூபா, சுமார் 70 லட்ச ரூபா வரையும் பில்லு போடுறாங்க. பாருங்கள், குப்பையே பிரிக்கிறது இல்லை. மக்கும் குப்பை, மக்காத குப்பை, கேபிஐ நாம்ஸ் படி இப்போ இந்த ஆட்டோலாம் இருக்கும் குப்பை எடுக்கிறதுக்கு. இந்த ஆட்டோவை எத்தனை ஆட்டோ பயன்படுத்துகிறாங்கன்னு விசாரணை பண்ணோம். இப்போ புதுசாக வந்திருக்க நகராட்சி நிர்வாக ஆணையர் மதுசூதன் ரெட்டி அவர்கள் வந்து ஆய்வு பண்ணுவாரா? அப்படி ஆய்வு பண்ணி இந்த ஊழலை கண்டுபிடிச்சா 10,000 ரூபா மக்கள் சார்பாக, திருவேற்காடு நகராட்சி சார்பாக பொதுமக்கள் பாராட்டி மதுசூதன் ரெட்டி அவர்களுக்கு பரிசாக தரோம். பாருங்க, இந்த தொகுதி அமைச்சர் கூட இதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. தேர்தல் வரப்போகுது. இங்கே பாருங்க, குப்பை பாருங்க. பாருங்க, இதெல்லாம் மக்கள் பிரச்சனைங்க. மக்கள் பிரச்சனையை வந்து பார்க்கணும். இந்த ஆணையர் வந்து நடவடிக்கையே எடுக்கிறது இல்லை பல முறை. ஆனால் பில் கலெக்டருங்கிட்ட லஞ்சம் வண்டி வாங்கிறதுக்கு கரெக்டாக சொல்கிறாரு. சமீபத்தில் தான் ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு பில் ஆய்வாளர் மாட்டியிருக்காரு. இவர் மேலே விழுப்புரம் நகராட்சியில் சேமன நிதி 10 கோடி முறைகேடு பண்ணியிருக்காரு. பாருங்கள், இந்த குப்பையை பாருங்கள்.